வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ரெண்டு ட்ரையல் நம்பர் சரியாக எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா மேட்ச் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி result எழுநூற்றி நாற்பது நூற்றி அறுபத்தி எட்டு நூற்றி அறுபத்தி எட்டுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். அது பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். My target எடுத்துட்டீங்க அப்படின்னாலும் சரி, ஏபிபிசி எது எடுத்திருந்தாலும் பதினாறு அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து அழகாக வச்சு நீங்கள் பாஸ் பண்ணியிருப்பீங்க. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் ஒன்றாம் நம்பர் நான் கொடுத்துருந்தேன். board மாறாதுன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் ஏ board வந்து board சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. ஓகேங்களா, கொடுத்த நம்பர் வந்துருச்சு, board சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். நூற்றி அறுபத்தி எட்டு result. இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏபிபிசி எடுத்திருந்தீங்கன்னா இந்த பதினாறு அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக ஒரு செட் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். இந்த my target எடுத்திருந்தாலும் பதினாறு அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக ஒரு செட் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் ஒரு செட்டு அழகாக நீங்கள் வின் பண்ணியிருக்கலாம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Okay friends, formula all board கொடுத்துருந்தேன். நேற்று நான் சொல்லியிருந்தேன், நேற்று அடித்த நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வரும்னு சொன்னேன். அதே மாதிரி ஆறாம் நம்பரும் சைபர் நம்ம கொடுத்துருந்தோம். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக உள்ளே வரணும்னு சொன்னேன். அதில் ஆறாம் நம்பர் நமக்கு சூப்பராக ஹிட் அடித்து கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ஆறாம் நம்பரும் சைபரும் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. நூற்றி அறுபத்தி எட்டு ரிசல்ட்டுக்கு ஆறாம் நம்பர் நமக்கு பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ஆறாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் நேற்று அடித்த நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பருக்கு பவர் எடுப்பாங்கன்னு சொன்னேன். சொன்ன மாதிரி ஒன்றாம் நம்பர் பவர் எடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி நூற்றி அறுபத்தி எட்டு தான் result. நம்ம பிசியில் வந்து ஒன்றாம் நம்பர் கொடுத்துருந்தோம், board மாறாது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் என்னாச்சுன்னா நம்ம சொன்ன நம்பர் வந்துருச்சு, பவர் நம்பர் ஒன்றாம் நம்பர் அழகாக உள்ளே வந்துருச்சு. ஆனால் ஏ போர்டில் வந்து board சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. ஓகேங்களா. Okay friends, formula three digit கொடுத்துருந்தோம். ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும்னு சொல்லியிருந்தோம். ஆக்சுவலாக வந்து result பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி அறுபத்தி எட்டு, பிசி பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டு. நம்ம கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது கொடுத்துருந்தோம், ஒரு அறுபத்தஞ்சு கொடுத்துருந்தோம், ஒரு அறுபத்தி ஒன்று கொடுத்துருந்தோம். ஆனால் பிசி வந்து அறுபத்தி எட்டு அப்படிங்கிறனால இன்றைக்கி வந்து பிசி மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்ரி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்ரீ சக்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு ட்ராக்குறான guessings இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாயில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் ஏழு வந்து பதினாலு நாள், அஞ்சு வந்து பதிமூணு நாள், ஒன்பது வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஒம்பது நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் ரெண்டு வந்து இருபத்தி நாலு நாள், ஒன்று வந்து இருபது நாள், அஞ்சு வந்து பதினோரு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் ஒன்று வந்து முப்பத்தாறு நாள், மூணு வந்து இருபத்தொம்போது நாள், அஞ்சு வந்து ஒன்பது நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு மூணாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்தலாம். பதினாறு, பதினெட்டு, பதிமூணு, முப்பத்தி ஒன்று, அறுபத்தி ஒன்று, அறுபத்தெட்டு, அறுபத்தி மூணு, முப்பத்தி ஆறு, எண்பத்தி ஒன்று, எண்பத்தாறு, எண்பத்தி மூணு, முப்பத்தி எட்டு, பதினொன்று, அறுபத்தாறுன்னு எடுத்துக்கிறோம். நேற்று அடித்த நம்பர்லேருந்து தான் ஒரு நம்பரோ ரெண்டு நம்பரோ உள்ள வர மாதிரி தோணுது. முந்தா நேற்று அப்படி தான் அடித்தாங்க. அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிக்கிற கான்செப்ட் தான் வருது. ஸோ அதனால் வந்து அதே நம்பர் நான் கொடுத்துக்கிறேன். இதே மாதிரி உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இங்கே மை டார்கெட்டில் பதினெட்டு எண்பத்தொன்று, பதிமூணு முப்பத்தி ஒன்று, அறுபத்தெட்டு எண்பத்தாறு, அறுபத்தி மூணு முப்பத்தி ஆறுன்னு கொடுத்துக்கிறேன். இந்த நான் எடுத்துக்கிற எண்கள் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று.
இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்தவரையும் நேற்று அடித்த நம்பர் தான் நான் கொடுத்துருக்கேன். ஒன்றாம் நம்பரையும் ஆறாம் நம்பரும் நேற்று அடிச்சிருந்தாங்க. அதே நம்பர் தான் திரும்ப ரிப்பீட் வர மாதிரி எனக்கு தோணுது. எப்படி எடுத்தாலும் இந்த மாதிரி தான் கணக்கில் வருது. உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். முந்தா நேற்று இதே மாதிரி தான் கொடுத்துருந்தேன், நான் வந்துருந்துச்சு. ஓகேங்களா? அதே மாதிரி தான் இன்றைக்கும் வருது. அதே கான்செப்ட் எடுத்திருக்கேன். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. ஆல் போர்டில் ஒன்று அல்லது ஆறு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஸோ உங்களுக்கும் ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய நம்பர்ஸை பார்த்தரலாம். இன்றைக்கி வந்து எட்டாம் நம்பர் கிடைச்சிருக்கு. அந்த எட்டுக்கு பவர் மூணாம் நம்பர் கிடைச்சிருக்கு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் தான் சி போர்டில். ஸோ அதுக்கு பவர் அடிப்பாங்க அப்படிங்கிற மெத்தேடில் நான் வந்து மூணாம் நம்பர் எடுத்துருக்கிறேன். பிசியில் இப்படி தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சு நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு துட்டு பிசிலேயே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் மூணாம் நம்பரையும் எட்டாம் நம்பரையும் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட் முந்நூற்றி பதினாறு, முந்நூற்றி பதினெட்டு, எட்நூற்றி பதிமூணு, எட்நூற்றி முப்பத்தி ஒன்று, முந்நூற்றி அறுபத்தி ஒன்று, முந்நூற்றி அறுபத்தி எட்டு, எட்நூற்றி அறுபத்தி மூணு, எட்நூற்றி முப்பத்தி ஆறு, முந்நூற்றி எண்பத்தி ஒன்று, நூற்றி எண்பத்தி மூணு, முந்நூற்றி எண்பத்தாறு, நூற்றி முப்பத்தி எட்டு, முந்நூற்றி பதினொன்று, முந்நூற்றி அறுபத்தாறு அப்படின்னு கொடுத்துக்கிறேன். ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, hard work never fail friends. நான் hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பருக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.